கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பாவங்கள் சிவரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறேன் வாங்கன்னு சொல்றாரு. அந்த பாவங்கள் வந்து சிவரென்றிருந்தாலும் உறைந்த மழை, ஸ்னோ மாதிரி, ஸ்னோக்கு மாதிரி உறைந்த மழை பனி போல் ஆகும். உறைந்த ஆஹ் உறைந்த மலையை போல் வெண்மையாகும். அவர் ரத்தம் சிவம் பஞ்சை போலாகும். அதாவது எவ்வளோ பாவமாக இருந்தாலுமே நம்ம ஸ்னோ மாதிரியோ பஞ்சு மாதிரியோ வெள்ளை கலரில் பியூரிஃபிகேஷன் நான் பண்ணுறேன்னு சொல்லுவார். நான் உலகத்தில் பார்த்தீங்கன்னா பாவத்தை மன்னிக்கிறது ஆஹ் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் மாத்திரமே பாவங்களை மன்னிக்க மன்னிக்கப்படுறோம். ஏன்னா அவர் நமக்காக அடிக்கப்பட்டனால அவர் ரத்தத்தால் நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பாவமாக இருந்தாலுமே, எந்த தனிப்பட்ட முறையில் எந்த பாவமாக இருந்தாலுமே கர்த்தர் மன்னிப்பார். ஆனா திரும்ப அந்த பாவம் செய்யக்கூடாது. முழு மனசோட மன்னிப்பு கேட்டு விட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள நீங்க போவீங்க. ஏன்னா பரலோக ராஜ்யம் வந்து பரிசுத்தம், மகா பரிசுத்தம். நம்ம பாவத்தில் இருக்கும். இப்போ இந்த அந்த இடத்துக்கு போகணும்னு அதுக்கு நம்ம அதுக்கு தகுதிப்படுத்த, அதுக்கு ஆயத்தப்படுத்துறதும், அதுக்கு நம்மளை மாத்துறோம். அது இயேசு ரத்தத்தால் நம்ம மன்னிக்கப்பட்டு உள்ள போறோம். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலுமே ஏதாவது பாவங்கள் இருக்குமானால், அதை நம்ம வந்து பாவம் இல்லை நான் பரிசுத்தமான இருக்கும்னு நினைச்சோம்னா நம்ம நம்மள்ட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்போ நம்ம தவற உணர்ந்து, அதாவது இப்போ பார்வையில பாவம் வரலாம், சிந்தனையில பாவம் வரலாம். எந்த பாவமா இருந்தாலும் சரி, எந்த துணிகிற பாவமா இருந்தாலும் இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு விஷயம் அவரோட ரத்தத்தால் மன்னிப்பு கேட்போம். அவரோட இயேசு ரத்தத்தால் மன்னிப்பு கேட்போம். நீங்க முழு இருதயத்தோடு மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மன்னிப்பு மன்னிப்பார். உங்களையும் ஒரு பூர்ண ஒரு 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 பரிசுத்தத்துக்கு பரிசுத்தவானாக மாற்றுவார். அந்த பிரயாணத்துல உங்களை ஏற்ற காலத்து பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். பரலோகத்து நித்திய காலமாக தேவன் வழக்கம் செய்வார். நீ வாழும் நாட்களை பூமியிலையும் உங்களை சாட்சியாக நடத்துவார். அது மூலியமாக நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.